ஐயையோ, இந்த தகவல் உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்க. தொலைஞ்சு போன ஆர்சி புக்கை ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. Two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto, எந்த வண்டியாலும் சரிங்க, வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆர்சி புக் வரும். டிரைவிங் லைசன்ஸு, ஓட்டர் ஐடி, தொலைஞ்சு போன பேன் கார்டு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாங்க. அதே போல் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக நான் சென்ட் பண்ணிவிடுவேங்க. ஓகேங்களா? ஓடிபிலாம் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் எந்த இதுலனாலும் உங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் வந்து நான் ஆர்சி புக்கை வந்து எடுத்து கொடுக்குறேன். இந்த தகவலை வேணால் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் எவ்வளோ பேமெண்ட் எல்லாமே நான் சொல்கிறேங்க. சாஃப்ட் காப்பியாக பிடிஎஃபாக சென்ட் பண்ணிவிடுவேங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.